வணக்கம், என் பேர் S Lavanya, பேய்கொட்டு மூவியோட director. ஏஞ்சல் நம்பர்ஸ் பத்தி ஒரு அருமையான விஷயங்கள். ஏஞ்சல்ஸ் நம்ம கூட எப்பெல்லாம் காண்டாக்ட் பண்ணுவாங்க, ஏஞ்சல்ஸ் நம்ம கிட்ட ஏன் காண்டாக்ட் பண்றாங்க, ஏஞ்சல்ஸ்னு ஒண்ணு இருக்கா, ஏஞ்சல்ஸ் நம்ம கிட்ட காண்டாக்ட் பண்ணோம்னா நம்மளோட நிலை எப்படி இருக்கணும், நம்ம ஏஞ்சல்ஸ் காண்டாக்ட் பண்ணும்போது நம்ம எப்படி திங்க் பண்ணணும், என்ன திங்க் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே இதை அமுச்சு விடுங்க. அவங்களும் இந்த பிரபஞ்ச இணைப்பு, இந்த ஏஞ்சல்ஸோட கனெக்ஷன் இதெல்லாம் இல்லாம இருந்தாங்க அப்படின்னா, ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கா, நாமளும் ஏன் ட்ரை பண்ணி பார்க்க கூடாது அப்படின்னு அவங்களும் இதுல வர்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். அப்போ அவங்களோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். நம்மளோட ஆசைகள் நிறைய இருக்கு, அதே மாதிரி பிரச்சனைகளும் நிறைய இருக்கு. நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் நடக்க மாட்டேங்குது, எந்த ஜோசிக்கார்ட்ட போனாலும் சரி இன்னும் குழப்பி விடுறான். சரி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணா எங்க நம்ம தப்பு பண்றோம்னே தெரியல, வர மாதிரி இருக்குது, வர மாட்டேங்குது, என்ன இவங்க எல்லாத்துக்குமே நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு எங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு எதுவுமே தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா? உங்களுக்கு தேவை LIFE COACH. நேரடியாவே நீங்க நம்ம கிளாஸ்ல வந்து யூனிவர்ஸ் கனெக்ஷன் கூட உங்களால அலைன் பண்ணி உங்களோட ஆசைகளை ஈர்க்கலாம். அதே மாதிரி உங்களோட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கலாம்.
Law of attraction life coach இப்போ அக்டோபர் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. விருப்பமுள்ளவர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஏஞ்சல் நம்பர்ஸ் ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொன்ன உடனேவே நம்மளுக்கு இந்த இந்த புராண கதைகளும் இந்த கட்டுக்கதைகளும் அதெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குமானே தெரியாம இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க நியூவா இந்த வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு நிஜமாவே ஆச்சரியமா இருக்கும். என்னன்னா, நம்ம இந்த யூனிவர்ஸ்குள்ளார ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி என்னன்னே புரியாமலேயே நம்மளோட வாழ்க்கைய வந்து வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு நிஜமாவே ஒரு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு புது வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஃபர்ஸ்ட் லா ஆஃப் அட்ராக்ஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, பிரபஞ்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ புவியீர்ப்பு விசை அப்படின்னு நம்ம சொல்றோம், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். இப்போ ஏதாவது ஒரு விஷயம் நம்ம இப்படி மேலேருந்து போட்டா அது இப்படி கீழே விழுது. ஏன் இப்படி மேலேருந்து போட்டா ஏன் மேல போக மாட்டேங்குது? மேலேருந்து போட்டா கீழே தான் வரணுங்கிறது தான் ஒரு விதி. ஏன்னா இந்த பூமியில புவியீர்ப்பு விசை இருக்கு, அந்த கிராவிடேஷனல் அப்படி இழுக்கக்கூடிய அந்த ஒரு ஈர்ப்பு விசை இருக்கு, சரிங்களா? அப்ப அது அங்க ஒர்க் ஆகுறதுனாலதான் மேல இருந்து போட்டா கீழே விழுது. இதை நீங்க வந்து சயின்ஸ்னு நம்புறீங்க, ஓகே. இப்ப நாம வாழக்கூடிய இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார இந்த ஏர்த்துங்கிறது ஒரு சின்ன ஒரு புள்ளி, அவ்வளவுதான். அப்போ இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாரையும் இந்த மாதிரி ஒரு விதி ஒண்ணு போயிட்டு இருக்குது, ஈர்ப்பு விதின்னு பேரு. அந்த ஈர்ப்பு விதி என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம என்ன எமோஷன் கொடுக்குறோமோ அந்த எமோஷன் அப்படியே வாங்கி நம்மளுக்கு திருப்பி அப்படியே கொடுக்குது. இப்ப செவுத்துல போட்ட பந்து மாதிரி, ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட வாழ்க்கையிலயும் நீங்க யோசிச்சிருப்பீங்க, நிறைய நேரத்துல ஒரு பாசிட்டிவாவும் யோசிச்சிருப்பீங்க, நெகட்டிவாவும் யோசிச்சிருப்பீங்க உங்களை அறியாம. அப்போ நீங்க எந்த விஷயத்த திருப்பி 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 யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்களோ அந்த விஷயம் நடந்திருக்கும். நான் ஒரு வீடு வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும் போது, இல்ல நினைச்சுக்கிட்டே இருக்கும் போது அதை வந்து டக்குன்னு நீங்க வாங்கிடுவீங்க. ஒரு நகை வாங்கணும்னு நினைச்சு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, நீங்க வாங்கிடுவீங்க. புரியுதுங்களா? இப்ப நான் சொல்லும் போதுதான் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடந்த விஷயங்களோட உங்களுக்கு மேட்ச் ஆகும். அப்போ இது எப்படி நடக்குது அப்படின்னா, நம்மளால சாத்தியக்கூறு இருக்கிற விஷயமோ சாத்தியக்கூறு இல்லாத விஷயமோ எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி நினைக்கும் போதோ சொல்லும் போதோ ஒரு தாட் வந்து ரொம்ப ஆழமா நம்ம மனசுக்குள்ளார பதிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கு வந்து நிறைய ஒரு எமோஷன் வருது. அப்ப அதுல நிறைய ஒரு ஃப்ரீக்வன்சி வருது. அப்போ அது வேவ்ஸா இந்த பிரபஞ்சத்துக்கு போய் அடையுது. அப்போ அதே விஷயம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படுது. இதுதான் மேனிஃபெஸ்டேஷன். இப்போ நீங்க சினிமா தேட்டர்லயும் ஆஹ் இந்த டிவி ஸ்டேஷன்ல ரேடியோ ஸ்டேஷன்லாம் நீங்க எப்படி படம் பாக்குறீங்க, எப்படி பாட்டு கேக்குறீங்க, இதெல்லாம் இந்த ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் மூலமா தான் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார ஊடுருவி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் அதை அலைவரிசை மூலமா நாம வந்து அதை கேட்கிறோம். அதை நீங்க நம்புறீங்க சயின்ஸ்ன்னு. அதே மாதிரிதாங்க நம்மளோட எண்ண அலைகளும் அதே மாதிரி டிராவல் ஆகுது. இப்போ மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன அப்படிங்கறத சுருக்கமா நீங்க இப்ப புரிஞ்சிருப்பீங்க. இப்ப இதுக்கும் நம்மளோட ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசிப்பீங்க. கேட்கறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, அதை கரெக்டா நீங்க கத்துக்கணும். பிரபஞ்சத்திட்ட பேசும்போது எனக்கு வேணும்னு கேட்காம என்கிட்ட இருக்கு, என்கிட்ட ஆல்ரெடி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லணும். ப்ரெசன்ட் லென்ஸ்ல சொல்லணும். அப்போ உங்ககிட்ட கார் இருக்கு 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 அப்படி சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா சீக்கிரமா நீங்க அந்த விஷயத்தை ஈர்த்துருவீங்க. அப்போ நீங்க முன்னாடி வந்து எனக்கு கார் வேணும்னு நான் சொல்லும் போது எனக்கு கிடைச்சிச்சுன்னு சொன்னீங்களே அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. இப்ப நீங்க கார் வேணும் அப்படின்னு நீங்க சொன்னாலும் உங்களுக்கு நடக்கும், ஆனா கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு அது புரியறதுக்கு டைம் ஆகும். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு லாங்குவேஜ் கிடையாது. நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத நீங்க சொல்ற வார்த்தையில அவங்களுக்கு புரியாது. ஏன்னா வேணும்னு சொன்னீங்கன்னா இல்லைன்னு அர்த்தம்.
யார்கிட்ட ஒரு விஷயம் இல்லையோ அவங்க தான் அது வேணும்னு கேட்பாங்க. ஒரு பெக்கர் வந்து எனக்கு சாப்பாடு வேணும்னு கேட்பான், நம்ம கேட்போமா அடுத்தவங்க வீட்டுல போய் நின்று? இப்போ நீங்க ஒரு வார்த்தைய சொல்லி நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அந்த பிரபஞ்சத்துக்கு அது புரியாது, ஏன்னா லாங்குவேஜ் தெரியாது. அப்போ எனக்கு இந்த கார் வேணும், எனக்கு இந்த கார் வேணும்னு நீங்க முன்னாடி சொல்லியிருப்பீங்க, அது நடந்திருக்கும். ஆனா அந்த கார் வேணும்னு சொல்றதுல வந்து என்கிட்ட இந்த கார் இல்லைன்னு நீங்க வந்து பதிக்கிறீங்க, மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. அப்போ அது பிரபஞ்சத்துக்கு வந்து அது புரியாது, என்ன இது இவன் சொல்றான், காரு காருன்னு சொல்றான், வேணும்னு சொல்றான், அப்ப வந்து இவன்கிட்ட இல்ல இல்லைன்னு சொல்றானா அப்படின்னு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சுட்டு நீங்க உணர்வுகள் மூலமாவோ இல்ல ஏதாவது ஒரு கார் போயிட்டு இருக்கோம்ல, ச்சே இந்த கார் தான்டா, இந்த கலர், இந்த கார், இதுதான் நான் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், சரியா அப்படின்னும் போது இன்னொரு ஒரு சிக்னல் அவங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா போயிடும். ஓ இவன் காரு வந்து வாங்கணும்னு நினைக்கிறான் போல இருக்கு அப்படின்னு அப்போ இன்னும் புரிஞ்சிரும். நீங்க அதை பத்தி யோசிக்கிறீங்கல்ல, அப்போ அந்த விஷயத்தோட அந்த ஆழமா நீங்க யோசிக்கும் போது அந்த கார் மேல உங்களுக்கு இருக்கிற அந்த பற்று அது அவங்களுக்கு புரிஞ்சு போயிடும். அப்போ கன்ஃபார்ம் ஆயிரும், ஓ இவங்களுக்கு காரு வேணுமாட்டிருக்கு, அதனாலதான் இவங்க வந்து மேனிஃபெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு அந்த கார் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அது ரொம்ப லேட் ஆகி தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப ஏன் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னா, நீங்க சொல்ற அந்த வார்த்தையிலே சட்டுன்னு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லயே பிரபஞ்சத்துக்கு நீங்க கிளியரா கிளாரிட்டியா புரிய வச்சுட்டீங்க. அவங்கள இந்த அளவுக்கு திணறடிச்சு புரிய வைக்கிறது இல்ல, புரியுதுங்களா? இப்போ காரு என்கிட்ட இருக்கு, நான் கார் வாங்கிட்டேன் அப்படின்னு டைரக்டாவே நீங்க வந்து பிரபஞ்சத்துக்கு அப்படி ஒரு வார்த்தையா சொல்லும் போதே அவங்களுக்கு ஒரே வார்த்தையிலேயே புரிஞ்சு போயிடும். அப்படி நீங்க வந்து கரெக்டான மெத்தட்ஸ், நீங்க எப்படி டெக்னிக் யூஸ் பண்ணணும், எப்படி நீங்க யோசிக்கணும், யோசிக்கிறதுக்கும் டெக்னிக்ஸ் இருக்கு. யோசிக்கிறது, சொல்றது, நம்ம வந்து ஃப்ரீக்குவன்சி சென்ட் பண்றது, அலைன் ஆவறது, இது எல்லாத்துக்குமே அந்த டெக்னிக்கை யூஸ். இப்ப நாம வந்து வார்த்தை சொல்றதுக்கு ஒரு டெக்னிக் சொன்னால, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நீங்க செய்யும் போது அந்த பிரபஞ்சத்துக்கு என்ன தெரியும் தெரியாது, அவங்க எப்படி சொல்லுவாங்க செய்வாங்க, அவங்க எப்படி பேசுவாங்கங்கிறது எல்லாம் புரிஞ்சு நம்ம பண்ணும்போது, கரெக்டா நம்ம பண்ணும்போது அவங்களுக்கு சீக்கிரமா சிக்னல்ஸ் போய் கிளாரிட்டியா போய் ரீச் ஆகும்போது என்ன ஆகுது, உங்களோட ஆசை, நீங்க ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணி அஞ்சு வருஷம் கழிச்சு நடக்க வேண்டிய ஒரு விஷயம் ஓகே அஞ்சே நாள்ல நடக்கும். <laughs> அதுதான், அதனாலதான் நம்ம இந்த டெக்னிக்ஸை யூஸ் பண்றோம். பிரபஞ்சத்தை பத்தி புரிஞ்சு நம்ம எப்படி பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது தெரிஞ்சு நம்ம நடந்துக்கணும் அப்படின்லாம் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதோட அர்த்தம் இதுதான். இப்போ ஒரு விஷயத்த நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டீங்க, ஓகே. இப்போ அந்த விஷயம் பிரபஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்களா புரிஞ்சுக்கலையா? இப்ப நான் வந்து அந்த மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கேன்னா அது உருப்படியா தான் மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கேன்னா தப்பு தப்பா மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கேனா?
இப்போ பிரபஞ்சம் வந்து அதை எனக்கு பண்ணி கொடுக்க போறாங்களா, இல்ல நான் என்ன தப்பு தப்பா ஏதாவது பண்ணி அது வந்து ஸ்டக் ஆகி போச்சா, இல்ல பிரபஞ்சம் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? இதெல்லாம் நீங்க எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நடுவுல ஒரு பாலம், ஒரு பிரிட்ஜா இருக்கிறது தான் இந்த ஏஞ்சல்ஸ். இந்த ஏஞ்சல்ஸ் மூலமா தான் பிரபஞ்சம் என்ன நினைக்கிறாங்க, பிரபஞ்சம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க, உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் எப்படி இருக்கு, நீங்க எப்படி ப்ராப்பரா பண்ணிருக்கீங்களா இல்லையா, அது இன்னும் சரியா பண்ணணுமா, இல்ல அது வந்து சேர போகுதா, என்ன நீங்க அதை வந்து ஆஹ் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும் நடுவுல ஒரு கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பிரிட்ஜா இருக்கிறது தான் இந்த ஏஞ்சல்ஸ்.